ஒரு எறும்பு ஊறுதுன்னு சொல்றாங்க. எறும்பு ஊறுனா பாறையை தெரிஞ்சு வருவாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்ப இளநீர் வரும்போது அந்த பாறை தெரிஞ்சுடாதா?
தேனி, கம்பம், பொள்ளாச்சி எல்லா ஏரியாலேருந்து வரும்.
சரி, என்னென்ன வகையான இளநீ?
பேதியை வகுத்தாலே போச்சு சொல்றீங்க.
ம்
டாக்டர் என்ன சொல்லுவாங்க, 2 இளநீர் சாப்பிட சொல்லுவாங்க.
ம் எனக்கு
நோயெல்லாம் வர வாய்ப்பு இல்லை.
ஹைப்ரட்டு, நாடு, செவ்வழனி.
நீங்க வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணீங்க, என்ன காரணத்தினால இளநீ கடை வந்தீங்க?
காலத்துல வந்து 10,000 இளநீ காய்க்கணும் அந்த தோப்புல. இப்போ வந்து ஒரு 3000 இளநீ அந்த மாதிரி காப்பு வரத்து கம்மியா இருக்கு.
உங்க சொல்ற விலைய வந்து இப்போ வந்து நீங்க வந்து இந்த தொழிலுக்கு வந்துட்டுமே தெரியாம வந்துட்டுமே எதுவும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
தோப்புக்காரங்க அதிகமாக வர மாட்டாங்க. இப்போ இந்த ஒரு 4 மாசம் சம்பாதிக்கிற அந்த இதுல வந்து சரி பண்ணிக்குவாங்க மழை நேரத்துல.
சரி பண்ணிக்குவாங்க. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2 வருடங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இளநீ கடை பஜார் தான் அங்க பார்க்க போறோம். இளநீ கடை பஜார் எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் செயல்படும், எந்தெந்த ஊர்கள்ல இருந்து இளநீ கொண்டு வராங்க, ஏன்னா இளநீகள்லாம் இங்க வந்திருக்கு அப்படிங்கிறதையும், எந்தெந்த ஊர்ல இருந்தும் எந்தெந்த பகுதியில இருந்தும் வாங்க வந்திருக்காங்க, மதுரையில இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதியில இருந்தும் வாங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல முழுசா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. சம்மருக்கு வந்து எப்பவுமே வந்து ஈடு இணை இல்லாத ஒரே ஒரு விஷயம், அதுவும் மட்டும் இல்லைங்க, கலப்படம் இல்லாத ஒரே ஒரு விஷயம் வந்து நம்ம இளநீ தான். இளநியை பத்திய ஃபுல் டீட்டெயில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
இது வந்து இப்ப நம்ம பாத்துக்கிறது வந்து நாட்டு பச்சை இளநீ, அதான் பாத்துக்கிறோம்.
ம்
நல்ல பெரிய காயா இருக்கு.
ம் இதுல தண்ணி நிறைய இருக்குமா இல்ல வழுக்க இருக்குமா?
அது இளநீ வெட்டுறவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
உனக்கு ஒண்ணும் தெரியாதா?
இது வந்து சிவப்பு டிஎன்டி காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இளநீ நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
ம் இதுல வந்து பார்த்தோன்னே வந்து எது தண்ணி எது வழுக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா உன்னால?
இது அது நம்மளால முடியாது. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
ம் வர வர நல்லவன் ஆயிட்டா, நிறைய வந்து அள்ளி விடு, இப்ப அள்ளினா விட மாட்டேங்கிற, கரெக்டா இருக்கே.
நம்மளால இதை கண்டுபிடிக்க முடியாது.
அது தெரிஞ்சிட்டியா?
நண்பர்களே, நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பச்சை இளநீ, பச்சை நாட்டு இளநீ. இது வந்து ஒரிஜினல் நாட்டு இளநீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இதுதான் வந்து உடம்புக்கு நல்லது, டேஸ்டாவும் இருக்கும்.
டேஸ்டாவும் இருக்கும்.
உடல் ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப தரும். மஞ்சள் காமாலை இதுக்கெல்லாம் குடிக்கிறது இந்த இளநீ தான் குடிக்கணும். நண்பர்களே, இப்ப மணி 12 மணி ஆகுது. மிட் நைட் 12 மணி. அது விடிஞ்சா இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஒரு நிமிஷம் விடிஞ்சா நாளைக்கு 16ஆம் தேதி ஆயிரும். இப்ப பாருங்க, கூட்டத்தை பாருங்க. இளநீ வாங்குறதுக்கு அதாவது இவங்க ஃபுல்லா வியாபாரிகள்.
ம்
தெரு தெரு தெருவா போய் விற்பாங்க. அப்போ கடை போட்டிருப்பாங்க, சின்ன சின்ன கடை இப்போ போட்டிருக்கவங்க ஃபுல்லா வந்து இந்த நேரத்தை வந்து வாங்கிட்டு நாளைக்கு காலையில வச்சு விற்பாங்க.
அண்ணே வணக்கம்ண்ணே, உங்க பேருங்கய்யா?
வணக்கங்கய்யா. என் பேர் பழனிசாமிங்கய்யா.
எத்தனை வருஷமா இந்த இளநீ வியாபாரம் பாக்குறீங்க?
ஒரு 7 வருஷமா பார்க்குறேன்.
7 வருஷமா வியாபாரம் பாக்குறீங்க. இப்ப எந்த ஏரியால பாத்துட்டு இருக்கீங்க?
செல்லூர் மீனாட்சி வராங்க.
செல்லூர் மீனாட்சிபுரம்.
செல்லூர்.
ஆரம்பத்துல இருந்தே அங்கதான் பாக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப கடை போட்டு வியாபாரம் பாக்குறீங்களா இல்ல போக்கு வியாபாரமா?
ஓகே வரேன்னாங்க.
செல்லூருக்குள்ள வந்து நீங்க போகாத சந்து இல்ல,
எல்லா சந்துக்கும் போகிறோம்.
எல்லா சந்துக்கும் போவீங்க.
ஆ
இப்ப மழை காலத்துல வியாபாரத்தோட வெயில் காலத்துல சூடா இருக்கும் வியாபாரம், ஓகேங்களா? அப்ப வந்து விலைவாசி கூட இருக்கும்.
ஆமாம்.
அப்ப வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட நீங்க சொல்ற ரேட்டுக்கு கேட்டு வாங்கி குடிக்கிறாங்களா இல்ல வந்து ஏதாவது பேரம் பேசுறாங்களா?
பேரம் பேசத்தாங்க செய்வாங்க.
ஆ
இப்போ வெயில் காலத்துல வந்து பேரம் பேசுவாங்க.
ஆ
மழை காலத்துல வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி 5 ரூபா லாபத்துல, இப்போ 5 ரூபா லாபம் கிடைச்சுன்னா அப்போ 7 ரூபா 8 ரூபா லாபம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ சரி, ஒரு நாளைக்கு
100 இளநீ விற்றோம்னா 700 ரூபா கிடைக்கும்.
ஒரு 100 இளநீ விற்பீங்க. ஆனா 100 இளநீ விற்கிறதுக்கு வெயில் காலத்துல கொஞ்சம் சுருக்கமா போனா போதும்.
ஆமாம்,
மழை காலத்துல ரொம்ப சுத்தணும்.
ஒரு 1 மணி வரைக்கும்.
ஆ
வெயில் காலத்துல 1 மணி வரைக்கும் ஓட்டலாம்.
ஆ
மழை காலத்துல 3 மணி ஆகும், மிச்சமும் வரும்.
மிச்சமும் வரும்.
70 வித்தாலும் வித்தாதான், 50 வித்தாலும் வித்தாதான்.
ஆ
350 ரூபா இருந்து 400 ரூபா கிடைக்கும்.
ஆ
வெயில் காலத்துல 700 ரூபா கிடைக்கும்.
ஆ சரி, இப்ப வந்து எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க சந்தைக்கு?
நான் ஒரு 11 மணிக்கு வந்தேன்.
11 மணிக்கு வந்திருக்கீங்க. இதை எடுத்துட்டு போய் வீட்டுல படுத்து தூங்கி எழுந்து நாளைக்கு காலைல போகணும்.
ஆமாம் ஆமாம், காலைல போகணும். 1 மணி ஆயிரம் வீட்டுக்கு போக, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் பால் மாடை கறந்துட்டு அப்புறம் 11 10:30 மணிக்கு மேலே, 10:30 மணிக்கு மேலே வியாபாரத்துக்கு போவோம்.
அப்ப ஆ ஆ ஆ ஆ சரி, இப்ப பால் முதல் நீங்க வியாபாரத்துக்கு வந்து இளநீ வெட்டும் போது யாரும் சொல்லி கொடுத்தாங்களா, நீங்களா வெட்டி கொடுத்துக்கிட்டீங்களா?
3 மணி வரைக்கும் ஓட்டுவோம். அங்கே முருகானந்தம்னு ஒருத்தர் கைப்பாலத்துக்கு கீழே இருந்தார்.
ஆ
அவர்கிட்ட போய் இளநீ குடிக்க போனேன்.
ஆ
கால் புண்ணோட நொண்டி நொண்டி போனேன்.
ஆ
அண்ணே, ஒரு வியாபாரம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், கால் கொஞ்சம் சரியாயிருச்சு, வியாபாரம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு இளநீ வெட்டுப்பா அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
இளநீ வெட்டி கொடுத்தேன். வெட்டி கொடுத்தோன்னு நாளைக்கு வாயான்னு இதே கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ ஆ
50 இளநீ எடுத்து கொடுத்தாரு. அதையும் வித்துட்டு வந்துட்டேன். அப்புறம் 70 இளநீ எடுத்து கொடுத்தாரு, அதையும் வித்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
திருப்பி 100 இளநீ எடுத்து கொடுத்தாரு, அதையும் வித்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஓ,
ஒரே நாள்ல, வெயில் காலத்துல போனதுனால ஒரே நாள்ல வித்துருச்சு. 7 வருஷம் ஈர்த்துருச்சு.
அதான் வந்து உங்களை ஈர்த்திருக்கு. டக்குன்னு நீங்களே வெட்டி பழகிட்டீங்க.
ஆமா,
இப்ப இளநீக்காரர் தான்.
இளநிக்காரன் தான் கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
இளநிக்கார சென்ட்ரிங்லாம் விட்டுட்டாங்க. இப்போ வந்து இளநிக்காரன் தான் கூப்பிடுறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா தான் இருக்கு.
சரிங்க. உங்களை சந்திச்ச ஆ ஆ
10 பேருக்கு வெட்டி கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டேன். இவர் வந்தா குறைச்சு தருவாரு.
நல்ல இளநியாவும் கொடுப்பாரு, கேட்குற மாதிரியும் கொடுப்பாரு.
ஆமா, கேட்கறாரு.
வழுக்கனா வழுக்க, தண்ணினா தண்ணி.
ஆமா ஆமா ஆமா, கரெக்டா பார்த்து நிதானமா முதல்ல ஒதுக்கி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
நான் 7 வருஷத்துல எல்லாத்தையுமே கத்துக்கிற முடியாது.
ஆ ஆ ஆ
1 2 உலகத்தையும் செய்யும்.
ஆ
அதை இதுன்னு மாத்தி எடுத்துருவோம்.
ஆ ஆ
கரெக்டா தனியா தனியா, தேங்காய் தனியா, லேஸ் விளக்கு அப்படியே மூளை மூளைக்கு போட்டு அப்படியே கேட்கறத அப்படியே அந்த ஐட்டம் அந்த ஐட்டம் அந்த ஐட்டம்னு எடுத்து வெட்டி கையில கொடுத்து வேலையை
ஆ சரி, அண்ணே உங்க பேர் என்ன? நீங்க எத்தனை வருஷமா இந்த இளநீ வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க? எந்த ஏரியால இப்ப வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க? கோமதிபுரத்துல. இப்ப நீங்க கடை போட்டு வியாபாரம் பாக்குறீங்களா இல்ல போக்கு வியாபாரமா? தெரு வியாபாரம் தான். இப்ப ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அது போக இந்த சம்மர் சீசன்ல ரெகுலரா வாங்குறவங்க போக எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. இப்போ வந்து நீங்க மழை காலத்துல வியாபாரம் பாக்குறதுக்கும் சம்மர்ல பாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படின்னு இருக்கு?
மழை காலத்துல கொஞ்சம் காய் சீக்கிரம் கிடைக்கும்.
இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஆனா வியாபாரம் வந்து மழை காலத்துல கம்மியா தானே இருக்கும்.
கம்மியாக தான்.
இப்ப வந்து டிமாண்டா கிடைக்கும், வியாபாரம் நல்லா போகும். சரிண்ணே, நீங்க வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணீங்க, என்ன காரணத்தினால இளநீ கடை வந்தீங்க?
அது வந்து வானம் பண்ற வேலைக்கு போவேன்.
சரிண்ணே.
வேலை இப்போ கவர்மெண்ட் இதான் கான்ட்ராக்ட் வேலை கிடையாது.
ஆ ஆ இதுக்கு வந்துட்டீங்க.
அதனால இல்லை.
இப்போ நீங்க எடுத்தோடனே இந்த தொழிலுக்கு வந்தீங்களா இல்ல யாராவது உங்களுக்கு கத்துக் கொடுத்தாங்களா?
நானாக
நீங்களா வந்து நீங்களா வெட்டி பழகி நீங்களா வியாபாரம் பார்த்து பழகிட்டீங்க. முத வந்து ரொம்ப கை கூச்சமா தானே இருக்கும். அப்போ வந்து இளநீ வெட்டும் போது கை காலெல்லாம் வலிக்கும், கை நல்லபடியா வலிக்கும். இப்போ வந்து ஒரே நாள்ல வந்து 200 இளநீ வெட்டினாலும் ஸ்பீடு இருக்கிறதுனால வலிக்காது. அப்போ முத வந்து நீங்க வந்து இந்த தொழிலுக்கு வந்துட்டுமே தெரியாம வந்துட்டுமே எதுவும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல. வானம் தோணுனதோட இது எவ்வளவு பரவாயில்ல. இப்போ வந்து நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து உங்க கூட நல்லா இணக்கமா இருப்பாங்க. நீங்க எப்பவுமே தொப்பி போட்டிருக்கீங்க இல்லையா? இது வந்து உங்களுடைய அடையாளமாவே மாறிடுச்சா?
உள்ள வழுக்கு
வழுக்கையோ இல்லையோ அவர் தொப்பிக்காரன்னு பேர் வாங்கிட்டாருல.
பேர் சொல்லிட்டாரு.
நீங்க வேணா முண்டாசுக்காரன் வேணா பேர் வாங்கலாம். நீங்க தினமும் இதே கட்டிட்டே தூங்கணும், தூங்கும் போது இதே கட்டிட்டே தூங்கணும். சரிண்ணே, நன்றிண்ணே. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா புது பொண்ணை அலங்காரம் பண்ற மாதிரி அழகா அப்படியே தெப்பம் கட்டுற மாதிரி இறக்கி வச்சிருக்காங்க இளநீங்க. அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து தேனி கம்பம், தேவாரம் தேனி பகுதியில இருந்து தான் இந்த இளநீகள்லாம் வந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து தோப்புக்காரர் நம்ம கூட இருக்காரு. அவர் வந்து நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா இப்ப வந்து இந்த காய் இருக்கு இல்லையா, காய் பார்க்க வெளியே வந்து தோற்றம் வந்து சொறி பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இது வந்து குடிக்கிறது நல்லதா நல்லது இல்லையா?
அது வந்து குடிக்கிறது வந்து நல்லதா சார்.
உள்ள இருக்க பொருள் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
அது வந்து வெளியில வந்து அது ஒரு பூச்சி வந்து மேல ஊறுறதே நம்மள வந்து காயப்படுத்துறதே வந்து அதுதான்.
ம்.
ஒரு எறும்பு ஊறுதுன்னு சொல்றாங்க. எறும்பு ஊறுனா பாறையை தெரிஞ்சு வருவாங்க.
ஆமா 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 ஆமா
அப்போ இளநீர் வரும்போது அந்த பாறை தெரிஞ்சுடாதா? அந்த மாதிரி தான் கணக்கு நம்ம சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. அப்ப வந்து நிறைய பேர் இந்த இளநீ வந்து வியாபாரி கொண்டு வரும்போது இந்த இளநீ வேணாம், மேனி நல்லா இருக்க இளநீ வேணும்னு கேக்குறாங்க.
ஆமாம் சார். இல்லை சார், எல்லா இளநியுமே உள்ள நல்லா தான் இருக்கும்.
உள்ள தண்ணியும் நல்லா தான் இருக்கும், பருப்பும் நல்லா தான் இருக்கும்.
உள்ள இருக்கிறது நல்லா தான் இருக்கும். தண்ணி நல்லா தான் இருக்கும். ஆமா
இதே தேங்காயா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ஏன் சார், தேங்காய் வந்து இந்த நிறைய சேனல்ல பார்த்துருப்பீங்க.
தோற்றம் தான் அப்படி. ம் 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 ம்
தேங்காய் வெட்டி குடிச்சா அது நல்லா தான் இருக்கும். இது வந்து பிரச்சனையே இல்லை சார். வந்து தேங்காயும் சாப்பிடலாம். இது இளநீ வந்து அரைப்பருப்பு அதுமாதிரி வந்து சில்லு சாப்பிட்டா நம்ம வந்து குடல் புண்ணு ஆட்டக்கூடிய நல்ல விஷயம் தான் இருக்கு
ம். ஆமா, இப்ப வந்து இளநீ தண்ணி குடிக்கிறது எது எதுக்கு நல்லது?
சார். அல்சர் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஒரு வந்து நம்ம வெயில் டயத்துல பாருங்க, ஒரு ஒரு பேஜியை வகுத்தாலே போக சொல்றீங்க.
ம்
டாக்டர் என்ன சொல்லுவாங்க, 2 இளநீ சாப்பிட சொல்லுவாங்க.
ம்
அது இளநீல வந்து அவங்க உப்பு பாக்கெட் அளவு வந்து இதில் போட சொல்லுவாங்க. போட்டு சாப்பிடுங்க, இளநீல சாப்பிட சொல்லுவாங்க.
ம் ம் மஞ்சள் காமாலைக்குமே ரெகுலரா.
சாப்பிடுவாங்க. கல்லூரியில் சுத்தப்படுத்துவோம், கல்லூரியில் வந்து சுத்தப்படுத்துவோம்.
ஆமா, இப்ப காய்ச்சலுக்குமே வெயில் காலத்துல சாப்பிடலாம்.
இது பிரச்சனை இல்லை சார். வந்து சுத்தப்படுத்துறது இளநீ தான் சார் நம்ம சாப்பிட போகிறோம். இதை வந்து நாங்கள் வந்து கலப்படம் இல்லாத, தண்ணி இல்லாத இதுக்கு பேர் வந்து தண்ணியை நம்ம எப்படி விடுவோம்?
இளநீர்னாலுமே கலப்படம் பண்ணா அதான் இளநீ ஒண்ணு.
நம்ம ஆற்றுல வாழ்ந்து எவ்வளவோ மிக்சி துவைக்கிறாங்க, துவைச்சு விட்டு எவ்வளோ மிக்சிங் பண்ணி வர்றாங்க, எவ்வளோ கலப்படம் பண்ணுறாங்க, எவ்வளோ பிரச்சனை வர வருது.
அதான் இப்ப
சுத்தப்படுத்த தண்ணி இதில் எப்படி நமக்கு வந்து நோய் வரும்?
ம் அண்ணே வணக்கமே.
நோயில வர வாய்ப்பு இல்லை சார்.
வணக்கம் சார்.
உங்க பேருண்ணே?
என் நேம் வந்து பழனி சார்.
நம்ம கடை பேருண்ணே?
மகாலட்சுமி இளநீர் ஷாப்.
இந்த மகாலட்சுமி இளநீ ஷாப் வந்து எத்தனை வருஷமா செயல்படுதுண்ணே?
இது வந்து இப்போ 3 இயர்ஸாக ஓடுது சார்.
நம்ம மாட்டுத்தாவணி மார்க்கெட் பக்கத்துல.
மாருதி 3 இயர்ஸ்.
எத்தனை மணிக்குண்ணே வியாபாரம் ஆரம்பிக்கும்?
நைட்டு 10 மணிலேருந்து காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கும்.
எந்தெந்த ஊர்கள்ல இருந்து இளநீ வருது?
தேனி, கம்பம், பொள்ளாச்சி எல்லா ஏரியாலேருந்து வரும்.
சரி, என்னென்ன வகையான இளநீ?
ஹைப்ரட்டு, நாடு, செவ்வழனி. ஆமாம், வரும் வரும்.
இந்த 3 ஐட்டம் வரும். இப்போ வந்து மழை காலத்துல வந்து இளநியோட விலை கம்மி, ஆனா வரத்து நிறையா தான் இருக்கும்.
ஆ நிறையா வரும். ஆ வரும்.
அப்போ வந்து வியாபாரம் மந்தமாக தான் இருக்கும்.
மந்தமாக.
நம்ம வந்து இளநீ கடை பஜார்லேயே சிறப்பு வந்து போக்கு வியாபாரிங்க நிறைய பேர் உங்கள்கிட்ட வியாபாரம் பார்க்குறாங்க.
ம் உண்மை உண்மை.
அது என்ன தனி சிறப்பு?
இது வந்து ரேட் வந்து நம்ம இந்த போக்குவரத்து வரனால ஹோல்சேல் ரேட்டுக்கே கொஞ்சம் கொடுக்குறோம். வெளியில் போனால் ஒரு 10-20 ரூபா கூட வரும். அதனால இங்கே வாங்கிட்டு இப்படியே போவாங்க.
அவங்களுடைய பேராதரவு உங்களுக்கும் அவங்களுடைய பேராதரவு நிறைய இருக்கு.
சரி, ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ வந்து இளநீ வந்து சீசன் இல்லாத டயத்துல வரத்து நிறைய இருக்கும், ஆனா விலை கம்மியா இருக்கும்.
ம் ம் ஆமாம்,
இப்போ சீசன் டைம்ல நம்மளால சப்ளை பண்ண முடியாது.
நம்ம இப்போ முடியாது, கூட இருக்கு.
ஆமா, ரேட்டும் கூட இருக்கும். இப்படி இருக்கும்போது வந்து இவங்களுக்கு வந்து வியாபாரம் எப்படி இருக்கு, உங்களுக்கு எப்படி வியாபாரம் இருக்கு?
வியாபாரம் வந்து நல்லா இருக்கு சார். ஆனால் இப்போ வந்து ரேட் வந்து டபுள் மடங்கு ஏறிடும்.
ஆமா,
அதே மாதிரி மரத்தில் வந்து காப்பு வந்து கொஞ்சம் இப்போ வந்து ஒரு மழை காலத்துல வந்து 10,000 காய்க்கணும் அந்த தோப்புல இப்போ வந்து ஒரு 3,000 அந்த மாதிரி காப்பு வரத்து கம்மியாக இருக்கு.
ஓ, மரத்துலயே அப்படி வரத்து.
மரத்துல குறைஞ்சிரும். மழை பெய்யாம இருக்குல்ல, அதனால வரத்து கொஞ்சம், அதனால ரேட்டு டபுள் மடங்கு மாறிடும். அதே மாதிரி சேல்ஸ் வந்து அதிகமாகும் வெயில் காலத்துல. உங்களுக்கு சம்மர் சீசன்னால எல்லா மக்களும் வெளியே இருப்பாங்க. அதனால விலைவாசி கூடும். மற்ற எல்லாமே அந்த மாதிரி தான்.
சரிண்ணே, இப்ப வந்து ஒரு சில பயிர்களுக்கு வந்து அவங்களே குத்தகைக்கு எடுத்து அவங்களே அறுத்து கொண்டு வந்து விற்கிற மாதிரி இருக்கு.
ம்
இளநியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தோப்புக்காரங்க வந்து அட்வான்ஸ் கொடுத்து கொண்டு வந்து தர சொல்றது வழக்கமா?
இல்லை சார், இது வந்து கம்சன் வியாபாரம். இங்கே இருக்கிறது வந்து கம்சன் கடை. அங்கே வந்து வியாபாரியை வாங்கி தோப்புக்காரங்கிட்ட அவங்க ஆள் வச்சு வெட்டி நம்மகிட்ட கொண்டாந்து இறக்கி சேல்ஸ் பண்ணுவாங்க.
அவங்க சொல்ற விலைய வந்து அவங்க சொல்ற விலைய வச்சு அனுசரிச்சு வித்து அதுல வர லாபத்தை நீங்க எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்துருவீங்க.
தோப்புக்காரங்க அதிகமாக வர மாட்டாங்க. இல்லை, அவங்க விலை இப்போ வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. மழை காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தோப்புல 20 ரூபாய்க்கு வாங்குவாங்க. வெட்டுக்கூலி செலவோட 30 ரூபா வந்துடும். இதே செவனி நம்ம 20 ரூபா 25 ரூபாய்க்கு போடுவோம். அவங்களுக்கு வந்து லாஸ்ட் அந்த கொண்டு வர வியாபாரிக்கு இந்த நேரம் நம்ம ரேட்டு அதிகமாக போடும்போது அந்த லாபத்தை ஈக்குவல் பண்ணி சரி பண்ணிக்கிறவாங்க.
அவங்களுமே வந்து ரொம்ப இடையூறோட தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா சார், ஆமா. எந்த நேரமும் அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்காது.
இப்போ சொற்ப லாபம் கிடைச்சாதான் உண்டு.
நம்ம இப்ப இந்த ஒரு 4 மாசம் சம்பாதிக்கிற அந்த சம்ம இதுல வந்து சரி பண்ணிக்குவாங்க மழை நேரத்துல.
ஆனா அந்த வியாபாரத்தை விடாம பண்ணிட்டு
விடாம எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சரிங்க, நன்றி.